வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்திரம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ அதிரடியாக கைது. சுகாதார அமைச்சுக்கு காலக்கெடு, நாடு தழுவிய வேலைநிறுத்தத்திற்கு தயாராகும் வைத்தியர்கள். இஸ்ரேலியர்களின் சட்டவிரோத வணிகங்களுக்கு எதிராக நடவடிக்கை அரசாங்கம் உறுதி. போலீசாரின் பலத்த பாதுகாப்புடன் மன்னாரை வந்தடைந்த காற்றாலை பாகங்கள், அதிர்ச்சியில் மக்கள். தேசபந்துவை பதவி நீக்கும் தீர்மானம் ஜனாதிபதியிடம் கையளிப்பு. செம்மணி உடைமைகளை அடையாளம் காணும் தீர்மானத்தை வரவேற்றுள்ள ஐநா சபை. ரணில் விக்ரமசிங்கவுக்கு காத்திருக்கும் சிக்கல், CIDயில் முன்னிலையாகும் முக்கியஸ்தர்கள். அநீதிக்கு ஆளாகும் பாடகர்கள் ஜனாதிபதியிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. ஒரே நாளில் இளைஞர்கள் உட்பட 6 பலி, வாகன விபத்துகளால் தொடரும் துயரம். 8 வயது சிறுவன் கால்வாயில் தவறி விழுந்து உயிரிழப்பு.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார்.
நுகேகொடையிலுள்ள அவரது வீட்டில் வைத்து கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த அரசாங்கத்தின் போது சீன நிறுவனத்திடம் இருந்து தரமற்ற கரிம உரத்தை இறக்குமதி செய்தமையால் அரசாங்கத்தின் நிதி இழப்புகள் ஏற்பட்டமை தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தில் பலரின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வைத்தியர்களின் இடமாற்றங்களை அமுல்படுத்தல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது.
சங்கத்தின் உதவி செயலாளர் வைத்தியர் ஹன்சமல் விஜயசூரிய இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 11ஆம் திகதி காலை 8 மணிக்குள் தங்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படாவிட்டால் நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்று அவர் கூறினார். சுகாதார அமைச்சுக்கு நாங்கள் ஒரு காலக்கெடுவை வழங்கியுள்ளோம். நாங்கள் தொடர்ச்சியான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளோம். ஆனால் இந்த அதிகாரிகள் கண்மூடித்தனமாக இருக்கின்றார்கள். ஏதேனும் காரணத்தால் 11ஆம் திகதி காலை 8 மணிக்குள் இது தொடர்பாக சுகாதார அமைச்சு நேர்மறையான தலையீட்டை செய்ய தயாராக இல்லை என்றால் அதன்படி நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளோம் என்றார்.
அருகம்பே மற்றும் வெலிகம உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேலியர்கள் உள்ளடங்கலாக வெளிநாட்டவர்களால் சட்டவிரோதமாக நடாத்தப்பட்டு வரும் வணிகங்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்தார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இதன்போது இலங்கையில் அருகம்பே, வெலிகம மற்றும் உணவட்டுவ போன்ற பகுதிகளில் அதிகரித்து வரும் இஸ்ரேலிய பிரஜைகளின் ஆதிக்கம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ மேற்கண்டவாறு தெரிவித்தார். அதேபோன்று வாராந்தம் ஒருமுறை இஸ்ரேலியர்கள் கூடும் இடத்துக்கு பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கு காரணம் சுற்றுலா பயணிகளுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டிய கட்டுப்பாடு அரசாங்கத்துக்கு இருப்பதனாலேயே தவிர வேறெந்த விசேட பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மேற்குறிப்பிட்டவாறு சுற்றுலா பயணிகளாக நாட்டுக்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களால் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் உரிய அனுமதி பெறாமல் சட்டவிரோதமான முறையில் நடத்தப்பட்டு வரும் வணிகங்கள் கண்டறியப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.
மன்னாரில் மக்களின் கடுமையான எதிர்ப்பிற்கு மத்தியில் நூற்றுக்கணக்கான போலீசாரின் பாதுகாப்புடன் காற்றாலை மின் உற்பத்திக்கான கோபுர பாகங்கள் இன்று காலை 2:30 மணியளவில் மன்னார் நகருக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றாலை பாகங்களை மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போதும் போலீசாரின் கடும் பாதுகாப்புடன் நகரத்துக்குள் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மன்னார் தள்ளாடி சந்தியில் மக்கள் குறித்த பாகங்களை நகருக்குள் எடுத்து வரக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். தொடர்ச்சியாக திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலும் மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் போராட்டங்கள் தொடரப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் மன்னார் பஜார் பகுதியில் உள்ள பல வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டன. இதே நிலையில் இன்று அதிகாலை மக்கள் கண்காணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போதும் போலீசாரின் கடும் பாதுகாப்புடன் காற்றாலை பாகங்களை ஏற்றிய வாகனங்கள் நகருக்குள் உள்நுழைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசார் அவ்விடத்தில் நின்றவர்களை அச்சுறுத்தி பலத்த பாதுகாப்புடன் மன்னாரை நோக்கி குறித்த வாகனம் சென்றுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
தேசபந்து தென்னகோனை பொலிஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவினால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இந்த விடயத்தினை நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனை பதவியில் இருந்து நீக்கும் தீர்மானம் மீதான வாக்கெடுப்பு நேற்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. இந்த வாக்கெடுப்பிற்கு ஆதரவாக 177 பேர் வாக்களித்த நிலையில் எதிராக யாரும் வாக்களிக்கவில்லை. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் வாக்களிப்பில் இருந்து விலகியிருந்த நிலையில் குறித்த தீர்மானம் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்நிலையில் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட குறித்த தீர்மானம் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜனாதிபதி அரசியலமைப்பு சபைக்கு பொலிஸ்மா அதிபர் பதவிக்கான புதியவரின் பெயரை பரிந்துரைப்பார் என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மற்றும் கொக்கு தொடுவாய் கூட்டு புதைகுழி தளங்களில் இருந்து மீட்கப்பட்ட தனிப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடும் தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை அலுவலகம் தெரிவித்துள்ளது.
அறிக்கையொன்றின் மூலம் அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. செம்மணி, கொக்குத்தொடுவாய் கூட்டு புதைகுழி தளங்களிலிருந்து மீட்கப்பட்ட தனிப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடும் தீர்மானம் இலங்கையில் உண்மை மற்றும் நீதி நல்லிணக்கத்தை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க மற்றும் நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நடவடிக்கையாகும். பல தசாப்தங்களாக தங்கள் அன்புக்குரியவர்களின் நிலை குறித்து அயராது திடமாக பதில்களை தேடி வரும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் ஐக்கிய நாடுகள் இலங்கை உறுதியாக நிற்கின்றது. நீதி மற்றும் உண்மையை பின்தொடர்வதில் அவர்களின் தாங்குத்தன்மை ஒரு தார்மீக வழிகாட்டியாக தொடர்ந்து செயல்படுகின்றது. இலங்கை அரசாங்கம், குறிப்பாக காணாமல் போனோர் அலுவலகம், தங்கள் பணியை வெளிப்படைத்தன்மையுடனும் விரைவுடனும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் அர்த்தமுள்ள ஆலோசனையுடனும் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என குறிப்பிட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் முன்னாள் தலைமை அதிகாரி சாகல ரத்நாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாகினார்.
வாக்குமூலம் அளிப்பதற்காகவே அவர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானார். சாகல ரத்நாயக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு மிகவும் விசுவாசமானவர் என்பதுடன் பொது பாதுகாப்பு அமைச்சராகவும் கடமையாற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏகநாயக்க வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்னிலையானார். ஜனாதிபதி நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவின் வெளிநாட்டு பயணம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளரான சமன் ஏகநாயக்கவுக்கு திங்கட்கிழமை அழைப்பு விடுக்கப்பட்டது. இதனால் சமன் ஏகநாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கிய பின்னர் வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இலங்கை பாடகர்கள் சங்கத்திற்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது.
ஒரு பாடலின் முழுமையான மற்றும் சட்டப்பூர்வ உரிமைகளை பாடலாசிரியருக்கு, இசையமைப்பாளருக்கு, அதேபோல பாடகர்களுக்கும் வழங்க சட்டங்களை திருத்துமாறு பாடகர்கள் சங்கம் இதன்போது ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. புலமை சொத்து சட்டத்தின் கீழ் ஒரு பாடலுக்கு முழுமையான உரிமையை பாடலாசிரியர் மற்றும் இசையமைப்பாளர் கொண்டிருப்பதால் பல பிரபல பாடகர்கள் நெருக்கடியில் உள்ளார்கள் என்றும் தங்களின் சமூக ஊடகங்களில் பாடல்களை பதிவேற்ற முடியாமல் இருப்பதாகவும் இங்கு வலியுறுத்தப்பட்டது. இதன் காரணமாக தொழில் ரீதியாக இசைத்துறையில் ஈடுபட்டுள்ள பல ஆண் மற்றும் பெண் பாடகர்கள் அநீதிக்கு ஆளாகியுள்ளனர். இந்த பிரச்சினைகள் அனைத்தையும் பரிசீலித்து தேவையான சட்ட திருத்தங்களை செய்வதற்கு ஒரு சுயாதீன குழுவை நியமிக்குமாறு பாடகர்கள் சங்கம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த பிரச்சினை நீண்ட காலமாக இருந்து வருவதாகவும், எனவே இது தொடர்பில் ஆராய்ந்து தற்போதுள்ள சர்வதேச சட்டம் மற்றும் தொழில்நுட்ப தேவைகளின் அடிப்படையில் சர்வதேச அளவில் நிறுவப்பட்டுள்ள மரபுகளை ஆராய்ந்தும் அனைத்து தரப்பினருக்கும் நியாயம் கிடைக்கும் வகையில் தீர்வு காண அணுகுமுறை எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் 7 பேருக்கு ஒருவர் என்ற ரீதியில் புற்றுநோய் உருவாகி வருகிறது. இது ஒரு சமுதாய பிரச்சனையாக இருக்கிறது என வைத்தியர் கருணாகரன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் வாய்ப்புற்று நோயை தடுக்கும் திட்டத்தின் கீழ் பேருந்தின் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை பரிசோதனை செய்யும் நடமாடும் வைத்திய முகாம் மட்டு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் பணிப்பாளர் வைத்தியர் முரளீஸ்வரன் தலைமையில் மட்டு மத்திய பஸ் தரிப்பு நிலையத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது அங்கு கலந்து கொண்ட வைத்தியர் கருணாகரன் இவ்வாறு தெரிவித்தார். மாவட்டத்தில் வாகன சாரதிகள், நடத்துனர்கள் வெற்றிலை, பாக்கு, புகையிலை, புகைத்தல் போன்றவற்றுக்கு அடிமையாகியுள்ளனர். அவையில்லாமல் அவர்களது தொழிலை செய்ய முடியாது உள்ளது என்றார். இது எந்த அளவுக்கு வாய்ப்புற்று நோயை கொண்டு வரும் என்பது எங்களுக்கு தெரியும். இது பெரும் சமுதாய பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே முதலில் இந்த வாகன சாரதிகள், நடத்துனர்களை பரிசோதித்து புற்றுநோயை இனம் கண்டு வெற்றிலை, பாக்கு, புகையிலை, புகைத்தல்களை பாவிப்பதால் ஏற்படும் புற்றுநோய் தொடர்பாக அவர்களுக்கு தெளிவூட்டல்களை தெளிவுபடுத்துவதன் மூலம் இதனை தடுக்க முடியும் என்றார்.
நாட்டின் பல பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற 5 வாகன விபத்துகளில் 4 இளைஞர்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்தனர்.
கலன்பிந்துனுவெவ, நால்ல, தொம்பே, பூக்கொட, கிளிநொச்சி மற்றும் இங்கிரிய போலீஸ் பிரிவுகளில் இந்த விபத்துகள் இடம்பெற்றுள்ளன. கலன்பிந்துனுவெவ போலீஸ் பிரிவில் ஜகல்ல பகுதியில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் கவிழ்ந்து விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் செலுத்துனரும் பின்னால் அமர்ந்து பயணித்தவரும் பலத்த காயமடைந்து ஜகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இருவரும் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர்கள் கலன்பிந்துனுவெவ மற்றும் அங்குருவத்தொட்ட பகுதிகளைச் சேர்ந்த 20 மற்றும் 31 வயதான இளைஞர்கள் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் நால போலீஸ் பிரிவில் கொழும்பு குருநாகல் வீதியில் டொனல்வத்த சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் ஒன்று கொள்கலன் லாரியுடன் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரான 25 வயது இளைஞன் படுகாயமடைந்து தம்பதனி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை தொம்பே போலீஸ் பிரிவின் பானகல வெதமெதுர சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் கவிழ்ந்து சென்று முன்னால் நிறுத்தப்பட்டிருந்த டிப்பர் லாரியுடன் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் பூகட பகுதியைச் சேர்ந்த 23 வயதான இளைஞரான மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி கம்பஹா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இதற்கிடையே கிளிநொச்சி போலீஸ் பிரிவின் A9 வீதியில் பழைய கச்சேரி அருகில் வவுனியா திசை நோக்கி சென்ற கெப் வண்டி ஒன்று வீதியை கடந்த பாதசாரி மீது மோதியதில் படுகாயமடைந்த பாதசாரி கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இறந்தவர் 55 வயதான திருகோணமலையை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது.
இதே நேரம் இங்கிரிய போலீஸ் பிரிவின் பாணந்துறை ரத்தினபுரி வீதியில் இங்கிரிய வைத்தியசாலைக்கு முன்னால் வீதியை கடந்த பாதசாரி மீது மோட்டார் சைக்கிள் மோதியுள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த 82 வயதான பாதசாரி இங்கிரிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக ஹொரணை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பொலன்னறுவை வெலிகந்த நாகஸ்தென்ன பகுதியில் கால்வாயில் தவறி விழுந்து 8 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார்.
நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சிறுவன் ஆடுகளை பார்க்க சென்ற போதே வெலிகந்த பகுதியில் உள்ள கால்வாயில் தவறி விழுந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆடுகளை பார்க்கப் போவதாக தனது தாயிடம் கூறிவிட்டு சிறுவன் இவ்வாறு அங்கு சென்றுள்ளதாக வெலிகந்த போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நிலையான அரசியல் தீர்வுக்கான 100 நாட்கள் செயல்முனையின் மூன்றாவது வருடம் நிறைவினை முன்னிட்டு அம்பாறை மாவட்டம் கல்முனை பகுதியில் இன்று காலை அமைதி வழி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டதுடன் இதன்போது மக்கள் பதாதைகளை ஏந்தி அமைதியான முறையில் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். தொடர்ச்சியாக 100 நாட்கள் வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டங்களிலும் சுழற்சி முறையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
வடகிழக்கு இணைந்த மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான ஒரு தீர்வு திட்டத்தினை இந்த அரசு வழங்க வேண்டும், அதன் மூலமாக இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வினை வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையின் அடிப்படையிலே நாங்கள் இந்த போராட்டத்தினை இன்று முன்னெடுத்திருக்கின்றோம். இது 3 வருடங்களாக நடைபெற்று வருகின்றது. இது இன்றைய தினம் 3வது வருடத்தில் இருக்கின்றோம். 100 நாள் வேலை திட்டமாக செய்யப்படுகின்ற இந்த சமஷ்டி முறையிலான வடகிழக்கு இணைந்த தீர்வு திட்டத்தினை வலியுறுத்தும் முகமாக நாங்கள் முன்னகர்த்தி வருகின்றோம். அதனுடைய ஆரம்ப புள்ளியாக 13ஆம் திருத்தச் சட்டம் ஒரு ஆரம்ப புள்ளியாக அமையும் என்கின்ற எதிர்பார்க்கையில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் அதுவும் முழுமையடையவில்லை. பல வருட காலமாக வடகிழக்கு மாகாணங்களுக்குரிய தேர்தல்கள் நடத்தப்படவில்லை. நாடு முழுவதுமான ஒரு மாகாண சபைகளுக்கான தேர்தல் நடாத்தப்படாத நிலை இருக்கின்றது. வடகிழக்கு மாகாணங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்ற மாகாண சபை தேர்தல் முறைமையானது நடாத்தப்படாமல் இருப்பதானது மிகவும் மனவேதனை தருவதாகவும், ஏற்கனவே அளிக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரங்களை மீளப்பெறுவதற்காக அரசாங்கம் செயற்படுகின்றதா என்கின்ற அடிப்படையிலுமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்கள் தொடர்ந்தும் இந்த நாட்டிலே இனப்பிரச்சினை இல்லாது ஒழுங்கான முறையிலே இலங்கையர்களாகவோ அல்லது இந்த நாட்டினுடைய பிரஜைகளாகவோ சம நிலையில் வாழ வேண்டுமாக இருந்தால் வடகிழக்கிலே இணைந்த வடகிழக்கிலே.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் அடுத்த பிரதான செய்திகள் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.